இது வரைக்குமே பார்க்காத புதுமையான சுவையில் ரெண்டே ரெண்டு முட்டை வச்சு ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக ஒரு குடும்பமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு pudding தான் வந்து நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய ரெசிபிஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதையுமே நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pudding செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாம் இந்த கேரமலை ரெடி பண்ணி வச்ச மனுஷனா pudding செஞ்சது பிறகு சேர்க்கக்குள்ள கேரமல் வந்து நல்லா ஆறி இருக்கும். அதுக்காக ஒரு நான்ஸ்டிக் பேனில் அரை கப் அளவுக்கு சீனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சீனி நல்லா கரைஞ்சி இதை மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா சீனியை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கு அப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி சேர்த்து ஸ்பூனால் நீங்கள் கலந்து விடக்கொள்ள கட்டி வராமல் கெரமல் வந்து நல்லா அழகாக கரைஞ்சி வரும். அதிக நேரம் எடுக்காது. இது நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமல் இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ pudding செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு நாட்டு முட்டை தான் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் வாங்குகிற முட்டை கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம்தான். பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். தாராளமாக 7 பேர் கூட இதை சாப்பிடலாம். இப்போ ரெண்டு முட்டை எடுத்ததுக்கு பிறகு இதில் இருக்கிற அந்த முட்டையோட கோதுகள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த pudding செய்கிறதுக்கு பால், மில்க் பவுடர், ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்பவுமே சுவையாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட் வந்து நம்ம பால் சேர்த்து செய்கிறத விட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பை தூக்கலாக காட்டுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்திருக்கேன். நீங்கள் இது கடைகளில் வாங்குகிற தேன் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேன் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த புட்டிங்குக்கு இந்த தேன் சேர்க்கக்குள்ள வாசம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். சாப்பிடக்குள்ளையும் வந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இதில் வந்து வாசத்துக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். வெனிலா எசன்ஸ் அப்படி இல்லாட்டி ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, முட்டை வாசம் வராமல் இருக்கிறதுக்கு.
இதை நல்லா இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இப்போ நாம் இதில் சேர்க்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம், தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நல்லா சூடாக்கின ஒரு சூடான தண்ணி தான் வந்து சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி கை விடாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நார்மல் வாட்டர் சேர்க்கப்பட இதை மாதிரி நல்லா ஹொட் வாட்டர் சேர்த்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு இதை மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பீட் பண்ணிக்க வரக்குள்ள மேலே வந்து நுரை மாதிரி நுரை கட்டி வரும், இதே போல் வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் pudding செய்யக்குள்ள வந்து நல்லா ஷைனிங்காக வரும். இந்த குமிழ்கள் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்பூனால் எடுத்து விட்டதுக்கு பிறகு இப்போ நாம் இதை வடித்து எடுக்கலாம். இதை மாதிரி ஒரு பேனுக்கு மாற்றி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வடியில் வடிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி வடித்ததுக்கு பிறகு நாம் எந்த பாத்திரத்தில் இந்த pudding அவிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றலாம். இப்போ மாற்றினதுக்கு பிறகு வந்து லேசாக பபிள்ஸ் வந்த மாதிரிக்கு அதையுமே எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து விட்டதுக்கு பிறகு இதை நாம் ஒரு பேனுக்கு மாற்றி அவிக்கலாம். இந்த புட்டிங்கை நீங்கள் அவிக்கிறதுக்கு நார்மலாக இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஸ்டாண்ட் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் அதில் கூட நீங்கள் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், 15 நிமிஷத்தாலேயே நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணி நாம் செஞ்சு வச்சு ஸ்டெப்பை வந்து இதில் சேர்க்கலாம். பார்த்தாலே எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கேன்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வித்தியாசமான சுவையில் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாம் இந்த புட்டிங்கை ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் பால் சேர்த்து செய்கிற புட்டிங்கை விட இந்த pudding வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கிறவிய சாப்பிடணும்னு நினச்சா இதை மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து தாறுமாறாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் இதை மாதிரியான ரெசிபீஸ் பார்க்கலன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.